தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமி சன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ சூரிய கோடீஸ்வராய நமஹ. சூரிய கோடீஸ்வரருக்கு என்னுடைய வாழ்ந்த நமஸ்காரம். இத்தலம் சூர்ணா கோவிலில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு ஈசான்யத்தில் இருக்கிறதுனால அந்த சூரியனோட குரு இவர். இந்த இடத்துல சூரியனோட வெளிச்சம் உதயத்திலையும் அஸ்தமனம் வரலையும் ஈஸ்வரன் மேலே இவர் தன்னுடைய வெளிச்சத்தால் ஈஸ்வரனுமே தரிசனம் பண்ணுறாருன்னு சொல்கிறது இந்த இடத்தோட கருத்து. இவரை யாக்கியவல்கிய மகரிஷி என்பவர் பூஜை பண்ணியிருக்கிறதுனால இந்த மகரிஷி எல்லாருமே சூரியனை தரிசனம் பண்ணிகிட்டே இருக்கணுங்கிறதுனால இங்கே இலுப்ப மரமாக மாறி வெளியில் இலுப்ப மரமாக இருக்காங்க. அந்த இலுப்ப இலையில ஒளிப்பட்டு அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் இந்த சூரியன் சூரிய கோடீஸ்வரர் மேலே பட்டுக்கிட்டே இருக்கிறதுனால சூரியனோட வெளிச்சம் உதயத்திலும் அஸ்தமனம் வரலையும் இருக்கும். அதனால் இந்த இடத்துல சூரியனால் ஏற்படக்கூடிய சகலவிதமான தோஷங்களுக்கும் பரிகார ஸ்தலம்னு சொல்கிறது இந்த இடத்துல. சூரியங்கிறது பிதாமகர், தகப்பனாரால் ஏற்படக்கூடிய பாவ புண்ணியங்கள் அத்தனைக்கும் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஈஸ்வரனுங்கிறது இந்த இடம். இது சூர்ணா கோயிலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் ஈசான்யத்தில் இருக்கிறதுனால, பவள நதிங்கிற ஒரு ஜீவநதி கரையில் இருக்கிறதுனால, காசி ராமேஸ்வரம் போல் ஜீவநதி கரையில் இருக்கிறதுனால இந்த இடத்துக்கு ஒரு பெரிய மரியாதை உண்டு. அது இந்த இடத்துல வழி பண்ணிவிட்டோம்னா பிதற்களோட சாபத்தை போகக்கூடிய இடம். காசி ராமேஸ்வரத்தில் போனோம்னா பிதற்கள் சாபம் போகிறது. அதேமாதிரி இந்த கோயிலில் வந்து தரிசனம் பண்ணால் பிதற்களோட சாபங்கிறது போயிடுங்கிறது இந்த இடத்தோட கருத்து. இந்த சித்தி விநாயகர், இந்த விநாயகரை தரிசனம் பண்ணும்போது பார்த்தோம்னா நமக்கு சகலவிதமான ஆனந்தத்தையும் கொடுக்கக்கூடிய விநாயகராக இருப்பார். சிரிச்சுக்கிட்டே இருப்பார் விநாயகர். அதே மாதிரி தட்சிணாமூர்த்தியை பார்த்தோம்னா ஆழ்ந்த நிலையில் தியான கோலத்தில் சிரிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய சிரிப்பு நிலையில் புன்னகையோடு இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி. அவர் பேரே புன்னகை தட்சிணாமூர்த்தின்னு பேர். அடுத்து வள்ளி தேவசேனா சுப்பிரமணிய சாமி அந்த இருக்கிற அந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சூரியனோட வெளிச்சம் பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த சன்னதி கூட இருட்டாக இருக்காது. அடுத்தது நாகர். நாகருக்கு அடுத்தது பார்த்தோன்னா மகாலட்சுமி, சுந்தர மகாலட்சுமி. சுந்தர மகாலட்சுமிங்கிறவ ஆறு விரலோட தன்னுடைய பாதத்தில் ஆறு விரலோட வில்லோ மரத்தடியில் தபசு இருக்காங்கிறது இந்த இடத்தோட கருத்து. மகாலட்சுமி தபசு இருக்கிறது, வில்லோ மரத்தில் தபசு இருந்தால் ஒரு பெரிய பெருமை. அதோட எல்லாம் ஆறு விரல்ங்கிறது சுக்கிரனோட ஆதிக்கத்தில் இருக்கிறதுனால இவளை தரிசனம் பண்ணும்போது பண கஷ்டங்கிறது நமக்கு இருக்காது அப்படிங்கிறது இந்த இடத்தோட நம்பிக்கை. இதுக்கு அடுத்து அதுக்கு அடுத்தது வந்தோம்னா துர்கை தன்னுடைய வலது பாதத்தை முன்னால் வச்சுட்டு வருவோம். எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு தன்னுடைய வெளியில் நடந்து வந்து ஆசீர்வாதம் பண்ணுறது மாதிரி இந்த இடத்துல துர்கைக்கு ஒரு காட்சி, இவன் நடந்து வர்றது மாதிரி இருக்கிறதுனால வலது காலம் முன்னால் வச்சுட்டு வருவோம். அடுத்தது சண்டிகேஸ்வரர். அதுக்கு அடுத்தது வெளியில் வந்தோம்னா நவகிரகங்கள். அத்தனை நவகிரகமும் சூரியனை பார்த்தாப்புலேயே இருக்கும். சூரியனோட அருள் இருக்கிறதுனால சூரிய கோடீஸ்வரருங்கிற பேர் இருக்குது. இந்த இடம் சூர்ணாவுக்கு ஈசான்யத்தில் இருக்கிறதுனால இந்த நவகிரகம் அத்தனையுமே சூரியனை பார்த்தா நவகிரகமாக இருக்கிறதுனால இந்த இடத்துல நவகிரக தரிசனம் பண்ணால் சூரியனை தரிசனம் பண்ணுறதுக்கு என்ன பலன் உண்டோ அந்த பலன் முழு பலனும் உண்டு. அதே மாதிரி இந்த இடத்த விட்டு போனோம்னா வெளியில் போய் இலுப்ப மரத்தை தரிசனம் பண்ணும்போது ரிஷிகளை தரிசனம் பண்ணுறோங்கிறது ஒரு பெருசு. ஒரு மரத்தில் பார்த்தோம்னா நிறைய முண்டு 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 முண்டா ரிஷிகளோட முகங்கள் அந்த மரத்தில் இருக்கும். அதை பார்த்தோனாலே ரிஷிகளால் வழிபட்டதுன்னு சொல்கிறதுக்கு தகுந்தபடி அந்த மரத்தை தரிசனம் பண்ணாலே ரிஷிகளோட முகங்கள் அதில் தெரியும். இலுப்ப மரங்கிறது இந்த இடத்துல இலுப்ப மரங்கிறது சில வருஷம், வில்வ மரங்கிறது பின்னால் மகாலட்சுமிக்காக இருக்கக்கூடியது வில்வ மரம். இங்கே அதே மாதிரி இந்த பைரவரை தரிசனம் பண்ணும்போது கண்டத்துக்கு மேலே இருக்கக்கூடிய நம்மளுடைய பாவத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்காக அவர் கண்டத்தில் மட்டும் ஒரு ஒளி கிடைக்கும். அந்த சு க கற்பூர ஆரத்தி பண்ணி காமிக்கும்போது இந்த பைரவரோட கண்டத்தில் ஒரு ஒளி கிடைக்கும், சிகப்பான ஒரு ஒளி கிடைக்கும். அதனால் இந்த பிதர்களை சாபம் நீங்கிறதுக்கு நமக்கு வந்து தலைக்கு மேலே இருக்குது, தலைக்கு மேலே இருக்கும்போது அதனால் கழுத்துக்கு மேலே இருக்கிறது தான் தலைன்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த பாவத்தை அக்னி வச்சா பாவ புண்ணியம் பண்ண நிவர்த்தி பண்ணுறதுக்கு அக்னி வச்சு தான் பண்ணுவோம். அந்த அக்னியை கண்டத்தில் வச்சுருக்கிறதுனால இந்த பைரவ தரிசனம் பண்ணும்போது பிதர்களால் ஏற்படக்கூடிய சாபங்கள் நிவர்த்தி ஆகுங்கிறது நம்பிக்கை. இந்த இடத்துல சூரியனோட ஒளி இதில் பட்டுக்கிட்டே இருக்குன்னு சொல்கிறது இருந்தபடியே சூரியனோட ஒளி வந்து லைட்டே இல்லாமல் சூரியன் கிழக்க உதித்த உடனேயே அந்த அவருடைய பா வெளிச்சங்கிறது ஈஸ்வரன் பாதத்துக்கு தனியாக போயிடும். அப்படியே டைரெக்டாக இங்கேருந்து வாசப்படிக்கு நேரேருந்து போய் சூரியனுடைய பாதத்தில் இருந்து சூரியனோட தரிசனங்கிறது இருந்துகிட்டே இருக்குங்கிறது தான் இந்த இடத்துல. எல்லா கருவறையும் இருட்டாக இருக்கும். இந்த கருவறைங்கிறது வெளியில் என்ன வெளிச்சம் இருக்கோ அதே வெளிச்சம் உள்ளே இருக்கும். அதனால் இந்த கருவறையில் வெளியில் இருக்க என்ன வெளிச்சம் இருக்கிறதோ உள்ளே இருக்கிறதுனால இந்த சூரியனோட வெளிச்சம் அதில் பட்டுக்கிட்டே இருக்குங்கிறதுக்கு ஆதாரம் அதுதான். அக்னி மூலையில் ஸோ ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணறு சூரிய தீர்த்தங்கிறது அந்த கிணறு. அதில் எப்போ போதுமே எந்த நாள்லேயும் க கோடை ஆடை கோடை அறுபது நாள்லேயுமே இந்த தண்ணி வற்றாது. அந்த தண்ணி தான் எடுத்து அபிஷேகத்துக்கெல்லாம் அங்கே எடுக்கிறதே அந்த தண்ணி எடுத்து அபிஷேகம் பண்ணுறோம். அந்த தண்ணிங்கிறது வற்றவே வற்றாது. அது சூரிய தீர்த்தங்கிறதுனால அந்த இந்த கோயிலினுடைய ஈசான்ய பாகத்தில் அமைஞ்சிருக்கிறதுனால அதில் சூரியனோட வெளிச்சம் பட்டுக்கிட்டே இருக்குங்கிறது சொல்கிறதோட அதனால் சூரியனால் ஏற்படக்கூடிய சகலமான தோஷங்களுக்கும் அந்த தீர்த்தத்தை பரிகாரம் பண்ணி அபிஷேகம் பண்ணுறோம். பழக்குடி அம்மன், இந்த அம்பாள் தெற்கு பார்த்து இருக்கக்கூடிய அம்பாள். தெற்கு பார்த்து இருக்கிறது குருமுகம். அதனால் இந்த இடத்துல பிதர்கள் சாபம் போகும்னு சொல்கிறதே அதுக்கு குருங்கிறது கு இருக்கக்கூடிய ஒரு அருள் பண்ணோம்னா நமக்கு அருள் கிடைக்குங்கிறது மாதிரி இந்த அம்பாளோட சக்தி இருக்கிறதுனால இவர் தெற்கு பார்த்து இருக்க அம்பாள். தெற்கு பார்த்து இருக்கிறதே நமக்கு வந்து குருவினுடைய ஆசீர்வாதம் எந்த மாதிரி கிடைக்குமோ அதே ஆசீர்வாதம் இந்த அம்பாளை தரிசனம் பண்ணும்போது நமக்கு கிடைக்கும். தமிழ் தாத்தா உவே சாமிநாதையர் பிறந்த ஊர் இந்த ஊர். அவங்களுடைய தாத்தாவோட அம்மா அம்மா இந்த ஊர் பிறந்தவங்க. உத்தமதானபுரங்கிறது அவங்களுடைய அப்பா ஊர். அம்மா ஊர் இது கீழச்சூரியமலை. இந்த கீழச்சூரியமலையில் அம்மா ஊரில் தான் தலைப்பிரசவங்கிறது அம்மா ஊரில் தான் நடக்கும். அது மாதிரி பிறந்தவர் இந்த ஊரில் இந்த மகான் உவே சாமிநாதையர் பிறந்தாருங்கிறது இந்த இடத்துல எல்லாத்தையும் விட பெரு பெருமை. இந்த இடத்துல என்ன ரிஷிகளால் பூஜிக்கப்பட்ட சூரிய கோடீஸ்வரர், ஒரு பெரிய உலகத்திலே இல்லாத ஒரு மேதை தமிழ் தாத்தா உவே சாமிநாதையர் பிறந்த ஊருங்கிற ஒரு பெரிய பெருமை. ரெண்டு பெருமைகளோடு உள்ள ஒரு இடம் இது. இந்த இடத்துல வந்து வணங்கும்போது பிதர்களோட சாபம் போகுங்கிறதுனால இந்த இடத்துக்கு அவ்வளோ ஈஸியாக வர முடியாது, கஷ்டப்பட்டு தான் வரணும். எல்லா விதமான வசதிகள் இருந்தாலும் இந்த பிதர்கள் சாபங்கிறது நமக்கு நீங்கிற டயங்கள் வந்தால்தான் இது உள்ள அனுமதி கொடுக்கும். இல்லைன்னா நமக்கே உள்ளே வர்றதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். இந்த கோயில் வந்து சூர்ணா கோயிலுடைய இருக்க சூரியனுக்கு ஈசான்ய பாகத்தில் அமைஞ்சிருக்கிறதுனால, அந்த சூரியனோட குருவாக இருக்கிறதுனால சூர்ணா கோயில் வரவங்க அத்தனை பேரும் இதை தரிசனம் பண்ணணுங்கிறது மெயினான நம்பிக்கை. ஆனால் எல்லோரும் கொஞ்சம் இன்டீரியராக இருக்கிறதுனால வர்றதுக்கு யோசிப்பாங்க. ஆனால் அதை அதை பார்க்காம இந்த இடத்துக்கு வந்து தரிசனம் பண்ணிட்டு போனால் பிதர்களோட சாபங்கிறது அவங்களுக்கு நிச்சயமாக இருக்கவே இருக்காது. இந்த பிதர்களோட சாபங்கிறது ஞாயிற்றுக்கிழமைங்கிறது சூரியனோட நாள். அதனால் ஞாயிற்றுக்கிழமையில் சூரியனோட நாளில் வழிபடும் போது இந்த சூரியனால் ஏற்படக்கூடிய சகலவிதமான தோஷங்களுக்கும் லாபங்களுக்கும் பரிகாரத்தை கொடுத்து தேடுறதுக்கும் சகலவிதமான ஐஸ்வர்யங்களை கிடைக்கிறதுக்கும் இந்த இடத்துல ஞாயிற்றுக்கிழமையில் வழிபடுறது முக்கியம். புருஷாயத்மிகே மகாதேவாய தேவி சன்னோ ருத்ர பிரஜோதியாதுன்னு சொல்லியிருக்கிறதுனால ஆண்டவனோட அருள் என்றைக்கு வந்து வழிபடுறவா எல்லாருக்குமே ஆண்டவனோட அருள் கிடைக்கும். ஆனால் பிதர்கள் சாபம் போகணுங்கிற நேரம் வந்தால்தான் அந்த கோயிலுள்ள வந்து தரிசனம் பண்ணுறதுக்கும் அவளுக்கு பாக்கியங்கள் கிடைக்குங்கிறது.